ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னா, என் வீட்டுக்கு வந்துட்டு கபோர்டு ஒர்க்கு நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொஞ்சம் ராயலாக கிளாசிக்காக எப்படி பண்ணுன்றது தான் பார்க்கணும். காசு கம்மியாகவும் வந்துச்சு, கொஞ்சம் மாடர்னாகவும் வந்துச்சு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் எப்படி பண்ணுன்றதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எப்படி நாங்கள் பண்ணோம், எவ்வளோ நான் சேவ் பண்ணேன், எனக்கு கொட்டேஷன் கொடுத்தது எவ்வளோ, நான் எவ்வளோ சேவ் பண்ணேன்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன். லாஸ்ட்டாக லாஸ்ட் வரையும் என்னோடய வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இதோட டீட்டெயில்ஸு நான் லாஸ்ட் வரையும் சொல்கிறேன். வாங்க அந்த கபோர்டு ஒர்க்கு என்னென்ன மாடலில் நான் பண்ணியிருக்குன்றது பார்க்கலாம். இது வந்துட்டு டிவி கபோர்டு. நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு பெயிண்டிங் வந்துட்டு பாப்பா பிடிச்ச மாரி வந்துட்டு லாவெண்டர் கலரும் பிங்க் கலரும் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆல்ரெடி நாங்கள் இங்கே பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் டிவி கபோர்டு சோட்கேஸும் பண்ணியிருந்தோம். அது நாளுக்கு நாள் கலர் வந்துட்டு ரொம்ப டல்லாக இருந்துச்சு. இன்னொன்று எனக்கு அது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த வீடு கட்ட சொல்லும் போது ஒரு பக்கம் பெயிண்டிங் போயிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் கபோர்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கொடுத்த காசுக்கு அது ஒர்த்தே கிடையாது. அப்போது நம்மளுக்கு இந்த ஊரும் புதுசு, கார்பரண்ட் நம்மளுக்கு அவங்களும் கொஞ்சம் புதுசு, நம்மளுக்கு யாருமே அந்த அளவுக்கு தெரியாதா. நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். டைம் எடுத்துட்டு என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த ஃபீல்டில் இருக்கான், அவன் தேனியில் இருக்கான். அவன்கிட்ட சொல்ல சொல்லும் போது அவன் தான் வந்துட்டு இந்த மாரி மெட்டீரியல் இங்கே எடுக்கணும், இப்படி பண்ணணும், இந்த மாரி நீ வந்துட்டு மெட்டீரியல் எல்லாம் வாங்கி கொடுத்து நீ செஞ்சேன்னா உனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தான். எனக்கு நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். என் வீட்டில் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணேன். அதே போல் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்துச்சு. சரி பண்ணிடலான்னு ஒரு டிசிஷன் எடுத்தேன். அவன் ச எனக்கு வந்துட்டு ஒரு கொட்டேஷன் மாரி கொடுத்தான். நான் ஆள் அனுப்புகிறேன், இடத்தெல்லாம் அளந்து பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்து சொல்லிடுவாங்க அப்படின்ற மாரி சொல்லியிருந்தான். அதே போல் ஆள் அமுச்சு விட்டு இருந்தாங்க. அங்கே அமுச்சு விட்டு பொறுப்பு நாங்கள் அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு திண்டுக்கல்லும் இந்த ஊருக்கும் கூப்பிட்டுட்டு போயிருந்தேன். சாதாரண வாட்டர் ப்ரூஃப் இல்லாத பிளேவுட்டே வந்துட்டு ரொம்ப இங்கே எக்ஸ்பென்ஸாக சொன்ன மாரி இருந்தது. அதே போல் சரி இங்கே தான் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் திண்டுக்கல்ல போய் குடோனில் பார்த்தா கலெக்ஷன்ஸே இல்லை. எனக்கு வந்துட்டு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியே மைண்ட் செட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து கார்பரேட் அவர் வந்திருந்தாருல்ல வுட் ஒர்க் பண்ணுறவர், அவர் வந்து அக்கா நீங்கள் இங்கே பண்ணாதீங்க, நீங்கள் வந்துட்டு குடோன்ல இருந்துட்டு கேரளா மெட்டீரியல்ஸ் வருது, அதே போல் மதுரையிலேருந்து குடோன் அங்கே தான் வச்சுருக்காங்க, மதுரையிலையும் இருக்குது தேனிலையும் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்தோ இங்கே மாடல் பார்த்துட்டு வந்துட்டு அவருக்கு ஃபோட்டோ அமுச்சு விட்டோம். அவர் கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஷீட் மாற்றி போட்டு வந்துட்டாரு. நான் சொன்ன கலர் வேறு, அவர் போட்டுட்டு வந்த கலர் வேறு. அதுக்கப்புறமா இருந்துட்டு இல்லைன்னா நான் இந்த கலர் சொல்லலை, எனக்கு வேறு கலரு தான் நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்ப சொன்னோம். நீங்களே வாங்க கூடுன்னு சொல்லி கூடு கூப்பிட்டுட்டு போயிட்டாரு. கூடு கூப்பிட்டுட்டு போய் பா போய் பார்த்தா பெரிய குடோனுங்க. பெரிய குடோனில் போய் கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்தது. அப்போ எனக்கு பார்க்க சொல்லும் போது நான் இது என்னோட மைண்ட் செட்லேயே இல்லை. இப்போ நம்ம உள்ள உள்ளே வந்துட்டு பெட்ரூமுக்கு நான் இந்த கலர் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு டிவி கபோர்டுக்கு, ஏன்னா டிவி வந்துட்டு பிளாக்காக இருக்குல்ல, ஸோ வந்துட்டு நம்ம கொஞ்சம் டெக்கரேஷனாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நெட்ல எல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்துட்டு இது கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாரி எனக்கு தோணுச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் இந்த கலர் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போதான் தெரியுது, நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடு கட்ட சொல்லும் போது நாங்கள் ஒரு வுட் ஒர்க் பண்ணோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு எங்களை நல்லா ஏமாத்திருக்காருன்றது அப்போதான் நான் உணர்ந்தேனே. சரி ஓகே, ஏமாந்தது ஏமாந்தாச்சு, வெளியே சொல்லிக்க கூடாது அப்படின்றதுக்காக அங்கேருந்து எல்லாமே நாங்கள் கிட்ட இருந்து நாங்களே தான் பில்லு பே பண்ணோம். நாங்களே தான் வந்துட்டு எல்லாத்தையும் மெட்டீரியலை ஒரே மூட்டை எல்லாமே வாங்கிக்கிட்டோம். இங்கே வந்துட்டு இந்த ஷீட் வந்துட்டு மூவாயிரத்தி எட்நூறுரூவா என்னவோ சொன்னாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா தௌசண்ட் ருபீஸ் டிஃப்ரெண்ட் வருது குடோனுக்கு. குடோனுக்கும் இங்கேக்கும் வந்து பார்க்க சொன்னோம் தௌசண்ட் ருபீஸ் டிஃப்ரெண்ட் வருது. அப்போ நாங்கள் என்ன எத்தனை ஷீட் வேணும் என்ன ஏதுன்ட்டு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். நாங்கள் ஆர்கிடெக்ட் கிட்ட அவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். அவர் வந்து அளந்துக்கிட்டு இத்தனை ஷீட் வேணும் அப்படின்ற மாரி சொல்லிட்டாரு. அத்தனை ஷீட் எடுத்துக்கிட்டு அப்புறமா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு மாடல் கிச்சனுக்கு பண்ணணும்ல, அந்த மெட்டீரியல் எல்லாம் வாங்கிக்கிட்டு நான் தான் பில் பே பண்ணேன். பே பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். நான் வந்துட்டு மெட்டீரியல் வாங்கினது மட்டும் ஒன் லேக் வாங்கினேன். பெட்ரூமுக்கு, ஹாலுக்கு அண்டு வந்துட்டு கிச்சன் ரூமுக்கு மெட்டீரியல் வாங்கினது மட்டும் ஒன் லேக் வாங்கணும். ஏன்னா அதுக்கு மேலேயும் இழுத்துட்டு போயிடுச்சு எனக்கு. அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த டிசைன் வந்துட்டு பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு அங்கே ஏற்கனவே ஒரு வீட்டில் பண்ணிருந்த டிசைன்ஸ் எல்லாம் எனக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அண்ணா எனக்கு அவங்க அவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் எனக்கு வேணாம், நான் கொடுக்குறேன் அந்த டிசைன் பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டேன். அதுக்கப்புறமா நான் எடுத்து ஒரு பத்து போஸ்ட் எடுத்து அதுலேருந்து இந்த கை காலை பிரித்து எடுப்பாங்கல்ல அந்த மாரி எனக்கு இந்த மாரி வேணும்னா அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணி என் பொண்ணு டிராயிங் செம்மையாக வரைவா, அவகிட்ட சொல்லி இந்த மாதிரி வரைய சொன்னேன். வரைஞ்சி இந்த மாதிரி கொடுத்தா. அதுக்கப்புறமா இந்த பாருங்க, இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கவே எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாரி நான் கேட்டுருந்தேன். அம்மா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணனா லைட்டிங் வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு லைட்டிங் எல்லாம் வேண்டாம், எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு கிராமந்தான், லைட்டிங்லாம் வைக்கிறதுனா சிட்டி சைடுன்னா ஓகே, இங்கே லைட்டிங் எல்லாம் வேண்டாம், இது பார்க்கவே அழகாக இருக்குது, எனக்கு லைட்டிங் வேண்டாண்ணா அப்படின்னு அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம தானே நம்ம வீட்டில் வந்து ரசிக்க போகிறோம், நம்ம தானே யூஸ் பண்ண போகிறோம், நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்ட்டு நம்மளுக்கு தெரியும்ல. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நீங்கள் லைட் ஆஃப் ஆப்ஷன் வைக்கிறதா இருந்தால் வச்சுடுங்க, அதுக்கு ஃபியூச்சரில் வந்துட்டு நான் வேணும்னா லைட்டிங் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதே போல் வந்துட்டு எனக்கு லைட் ஷூட் சுவிட்சிங் எல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. டிவி வந்துட்டு நான் அந்த சைடு மாட்டி வச்சுருந்தேன், அதை எடுத்து இங்கே மாட்டியாச்சு. இங்கே வந்துட்டு பாப்பாவுக்கு புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாரி நாங்கள் இப்படி பண்ணி கொடுத்துட்டோம். அவளோட புக்ஸு எல்லாமே வந்துட்டு வச்சு மேக்னெட் வச்சு கொடுத்துட்டாங்க.
அதே போல் அவளோட திங்ஸு, தேவையில்லாத புக்ஸு, புக் பேகு அவளுக்காகவே இந்த ஹாலில் வச்சுட்டேன். அதே போல் இங்கே என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் க்ளீனாக வச்சுருக்கணும். பட் நான் இவ்வளோ நாளாக சென்னையில் இருந்ததுனால அவரும் பாப்பா இருக்கவே இவ்வளோதான் அவங்களால மெயின்டைன் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் வந்து மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தா இவன் வந்துட்டான். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்துட்டு இந்த மாரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மூணு பாக்ஸாக போட்டு லைட்டிங் வச்சு தரேன்னு சொன்னாங்க. எனக்கு லைட்டிங் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இதுலேயும் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் வச்சுட்டு கண்ணாடி வந்து இப்போ நம்ம வந்துட்டு கான்ட்ராக்டாக விட்டுருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு செஞ்சு கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, பிளைன் கண்ணாடி போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் எனக்கு அந்த பிளைன் கண்ணாடி வேண்டாம், எனக்கு வந்து டிசைன்ஸ் வேணும்னு அதுவும் நெட்டில் தான் கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொல்லி அதுக்கப்புறமா பட்டர் பட்டர்ஃப்ளை வரா மாரி பட்டர்ஃப்ளை வர மாரி எனக்கு இந்த மாரி வேணும் கிளாஸு, அது கொஞ்சம் நல்லா திக்னஸாக வேணும், ஏன்னா குழந்தைங்கள்லாம் இழுப்பாங்க, அது உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திக்னஸாக வேணும்னு சொல்லிட்டு இதுவும் நான் டிசைன் பண்ணி கொடுத்தது தான். எனக்கு இந்த டிசைன் வேணும் இப்படி வேணும்னு சொல்லி நான் கொடுத்ததுனால தான். ஆனால் அதுக்கு மூணு நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஓகே நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு நீட்டாக செஞ்சு கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் இந்த இதுவும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக கபோர்ட்லலாம் வந்துட்டு வச்சுக்கிற மாரி. நான் இன்னும் எதுவும் ஃபிட் பண்ணலை. இது கபோர்டு ஒர்க் பண்ணி ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதுவும் ஃபிட் பண்ணலை, அப்படியே வந்து வச்சுருக்கேன். இனிமே தான் வந்துட்டு ஷோகேஸ் பொருள்லாம் வந்துட்டு எல்லாம் எடுக்கணும். அது மாதிரி பாப்பாக்கு விளையாடுற பொருளுங்க வைக்க வேண்டியதாக இருக்குது. அவளோட உண்டியல், அப்புறமா அவளோட பர்ஸு, அவளோட இன்னொரு உண்டியல், இதெல்லாம் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. சரி கொஞ்சம் அவளே யூஸ் பண்ணுற வேறு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஃப்ரீயாக விட்டுடுவா. இப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம பொம்மெல்லாம் வச்சோம்னா அடம் முடிப்பா, இது அது இதுன்ட்டு. இப்போ அவள் யூஸ் பண்ணுற வேறு யூஸ் பண்ணிவிட்டு அவளுக்கா சலிச்சு போயிடும். அப்புறமா அதை எடுத்து போட்டு நம்ம ஆசைக்கு தகுந்த மாரி ஃபுல்லாத்தையும் ஃபிட் பண்ணிக்கலாம். அப்படியே வாங்க, நான் இந்த வீடு கட்ட சொல்லும் போது செம்மையாக ஏமாந்தேன்னு சொல்லுவேன்ல சொன்னல, அந்த செம்மையாக ஏமாந்தது இங்கே தான். நல்லா பல்பு வாங்கினது. அப்படியே வாங்க, இது வந்துட்டு பெயிண்டிங் நான் ஹாலுக்கு வந்து பாப்பா டேஸ்ட்டுக்கு பண்ணேன்னு சொன்னல, lavender colour and pink colour. So அதுக்கு மேட்சிங்காக வேணும், கபோர்டு ஒர்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு பெயிண்டிங் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் கபோர்டு ஒர்க் போயிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தேனே. இதுதாங்க அது, இதுதான் பண்ணியிருந்தோம். பட் இங்கே தான் டிவி வச்சுருந்தோம் நாங்கள் பார்க்குறதுக்கு. டிவி ஷோகேஸு இங்கே தான் வச்சுருந்தோம். பட் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நாங்கள் வந்துட்டு இந்த டிவி ஷோகேஸு இன்னொன்று அங்கே வந்துட்டு ஒரு ஸ்லாப் மாரி வச்சு டோர் ஓப்பன் பண்ணுற மாரி வச்சுருந்தோம். அதுக்கு கடைக்கு மொத்தம் வந்துட்டு அப்போவே வந்துட்டு எண்பதாயிரம் ரூபா செலவாச்சு. எப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இது வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ப்ராப்பராக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, காசு தான் வாங்கிட்டாங்க அவ்வளோ. சரி வந்துட்டு ப்ராப்பராகவாச்சும் செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல. எல்லாம் பாட்டு பாட்டு அப்படியே கைண்டி கைண்டி விழுந்துச்சு. இருக்கிறதுலே மட்டமான அந்த கைப்பிடியெல்லாம் வாங்கி போட்டு அவ்வளோ இதுவாக இது பண்ணாங்க. நாங்கள் வந்து இது கான்ட்ராக்டாக விட்டோம். சதுரடி கணக்கு இவ்வளோன்ட்டு சொல்லிட்டு நாங்கள் கான்ட்ராக்டாக விட்டோம். நாங்கள் பண்ண சொல்லும் போது இந்த சீட்டோட ரேட்டு வந்துட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடா, ஆனால் இப்போ வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு. மொத்தமே செஞ்சது வந்துட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபா முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கொட்டேஷன் கொடுக்குறாங்க. எனக்கு அது அப்படியே ஷாக்கிங்காக இருந்தது. எனக்கு நம்ம எவ்வளோ ஏமாந்துருக்கோம். நம்ம வீடு கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வேலையில போயிட்டு அங்கே ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயமே பண்ண முடியுது. இதுதான் வந்துட்டு சரி வந்துட்டு இவ பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் மெடலு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவ அவ கப்புலாம் இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்காள, கப்பு மெடலு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் இங்கே ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாக்காக வச்சுருக்கோம். இப்போ இல்லைனாலும் ஸ்பீச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த இடம் வச்சுருக்கேன். இங்கேயும் அவளோட புக்ஸு தேவையில்லாத அவளோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இதை ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படியும் இவன் வந்துட்டான்னா இவனுக்கும் தேவைப்படல, எப்படியும் ஃபைட் பண்ணிப்பாங்க. அதனால ஒரு ஒரு ச ஒரு கபோர்டு அவனுக்கும் இன்னொரு கபோர்டு அவளுக்கும் அப்படின்ற மாரி ஃபிட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாரி மைண்ட் செட்ல இப்போதைக்கு வச்சிருக்கேன் நான். இது ஹாலு ஹால் இது அப்படியே முடிஞ்சிங்களா? அடுத்தது கிச்சனுக்கு வாங்க போகலாம். இதை நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக போட்டுடுறேன் பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக மளிகை சாமான் வைக்கிற மாரி. இது வந்துட்டு நம்மளுக்கு பாத்திரம் தேவையில்லாத பாத்திரம் எல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் பெரிய பாத்திரம் அதெல்லாம் வைக்கிற மாரி நான் இங்கே வச்சுருந்தேன். இது வந்து மேலே ஸ்லாப்புக்கு நான் அடித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஆர்வம், அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு பாத்திரம். அந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு மளிகை சாமான் வைக்கிற மாரி, இந்த சைடு ஃபுல்லாக பாத்திரம். அப்புறமா வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம மாடல் கிச்சன் எல்லாமே வந்துட்டு மாடல் கிச்சனில் வந்துட்டு எல்லாமே ஃபிட் பண்ணிக்கிற மாரி. ஆக்சுவலி இங்கே மேலே வைக்கலாம் அப்படின்ற மாரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் மேலே வேண்டாம், ஏன்னா சிம்மி இருக்குது, இது இருக்கட்டும். எனக்கு வந்துட்டு பத்துக்கு பத்து தான் நான் கட்டியிருக்கேன் நான் வந்துட்டு கிச்சன் ரூமு. ஸோ எனக்கு வந்துட்டு தாராளமாக இடம் இருக்குன்றதுனால எனக்கு அங்கெல்லாம் வேண்டாம், இது வெறும் ஃபிட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாரி நான் கேட்டு நான் ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து கிச்சன் ரூம். கிச்சன் ரூம் வந்துட்டு நான் வந்து பத்துக்கு பத்து கட்டியிருக்கேன் நான். ஹாலில் இருக்கிறதோட நம்ம கிச்சனில் தானே குக் பண்ணுறதுக்கு, அப்புறமா எது இருந்தாலும் கிச்சனில் தான் நம்ம அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. லேடிஸ்னாவே கிச்சனில் தான் வந்துட்டு அவங்களோட ராஜ்யமே இருக்கிறது. அதனால எனக்கு பிடிச்ச மாரி எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் கிச்சன் நான் வந்து எனக்கு பெருசாக வேணும் அப்படின்றத அப்படியே சொல்லி வீடு கட்ட சொல்லும் போதே அந்த மாரி கிட்ட இன்ஜினியர்கிட்ட நான் சொல்லி நான் இது இந்த கிளாஸ் வந்து நம்ம ஹாலில் பார்த்தோம்ல, அதே கிளாஸ் தான் இங்கே வந்துட்டு அளந்துட்டு போயிட்டாங்க. எது எதுக்கு கிளாஸ் வைக்கணும் அப்படின்ற மாரி கேட்டு அளந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா த்ரீ டேஸ் ஆகுமா, அதை ஆசிடில் போட்டு தான் எடுத்துட்டு வரணும், இந்த டிசைன்ஸ் எல்லாம் வரைய அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, எனக்கு நான் த்ரீ டேஸ் கூட வெயிட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சூஸ் பண்ண டிசைன்ஸ் எனக்கு வேணுன்றதுக்காக அவர்கிட்ட கிளியராக சொல்லிட்டேன் நான். ஓகேன்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த கண்ணாடிக்கு மட்டும் நான் த்ரீ டேஸ் வெயிட் பண்ணேன். அது வரையும் இந்த மேல் வேலையெல்லாம் வந்து ஃபிட் பண்ணிக்குங்க, அப்படியே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே கண்ணாடி ரெடியாகி வந்துருச்சு. இது வந்துட்டு அதே பட்டர்ஃப்ளை தான். அதாவதுன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்பவுமே பிளைன் கண்ணாடி போட்டு உள்ளே என்ன இருக்குதுன்றது பார்க்கறது தான் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிளாஸாகவும் இருக்கணும், பட் வந்துட்டு அதில் டிசைனாகவும் இருக்கணும், பார்க்குறதுக்கு நம்மளுக்கு மைண்டு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், ரிலாக்ஸேஷனாக இருக்கணும். ஒரு வீடு அழகாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்காக கைப்பிடியெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டில் நான் வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நானாக கடையில் சூஸ் பண்ணேன். நான் நான் சூஸ் பண் சூஸ் பண்ணதுனாலேயோ என்னவோ எனக்கு எல்லாமே சூப்பராக அமைஞ்சிக்கிச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இன்னும் நல்லாவே வந்துட்டு அமைஞ்சிக்கிச்சு எனக்கு. அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். இதில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பாத்திரங்க வைக்கிற மாரி, நம்ம குக் பண்ணுற பாத்திரங்க எல்லாமே வைக்கிற மாரி இதில் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே வந்துட்டு மண் சட்டிங்க. எனக்கு மண் சட்டியில் குக் பண்ணது ரொம்ப பிடிக்கும், அதனால மண் சட்டி. இங்கே வந்துட்டு குப்பை தொட்டி அந்த மாரி வச்சுக்கிற மாரி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் வந்து இந்த வாட்டர் பாட்டில், பெரிய பெரிய சொம்பு, கட் டிஃபன் பாக்ஸு, பாப்பாவோட லஞ்ச் பாக் பாக்ஸு அதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு டம்ளரு, சின்ன கப்பு, அப்புறமா பவுல்ஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். டீ குடிக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு இதில் வச்சுருக்கேன் நான். டம்ளரு எல்லாமே இதில் வச்சுருக்கேன். அடுத்தது வந்துட்டு இது ஃபுல்லாக தட்டு வைக்கிற மாரி, தட்டு பெரிய பெரிய தட்டுங்கள்லாம் வைக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்காக வெளியே போட்டிருக்கேன். இப்போ ஹவுஸ் கீப்பிங் வந்துடுவாங்க, அங்கே க்ளீன் பண்ணி போட்டுருவாங்க. வந்த பிறகு ஃபுல்லாக ட்ரை ஆகிட்ட பிறகு எடுத்து வச்சுப்பேன். ஃபுல்லாகவே ஸ்டெயின் ஸ்டீலில் நான் எடுத்திருக்கேன். நான் ஸ்டெயின் ஸ்டீலில் கொஞ்சம் கேரண்டி வாரண்டி கொடுக்குற மாரி அவங்கக்கிட்ட கேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாகவே எடுத்திருக்கேன் நான். இது வந்துட்டு ஸ்பூன்ஸு, கத்தி, அண்டு வந்துட்டு இடுக்கி, கரண்டி எல்லாமே வச்சுக்கிற மாரி வந்துட்டு இந்த மாரி நான் செஞ்சுக்கிட்டேன். ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம இந்த ரோல் இழுக்கிறோம்ல நம்ம, இதெல்லாமே வந்துட்டு ஸ்டெயின் ஸ்டீல்லே வேணும். கொஞ்சம் பண்ணுறதை பண்ணுறோம், ஒன்ஸு தான் நம்ம பண்ண போகிறோம், கொஞ்சம் நல்லதாகவே பண்ணி கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டேன்.
அடுத்தது வந்து டீ கப்பு. நான் ஒரு டீ க கப்போட பைத்தியம்னு நான் சொல்லியிருப்பேன். நான் சென்னையில் இருக்கிற வீட்டில் நான் இது பண்ண சொல்லும் போது இது ஃபுல்லாகவே டீ கப்பு வைக்கிறதுக்கு, ஆயில் டின் வைக்கிறதுக்காக தான் இந்த ட்ரே வாங்கினது. பட் ஆயில் டின்னு நான் வச்சு வச்சு எடுக்க முடியாது, அவர் வாரு குக் பண்ணுறாரா, அதனால் நம்மளுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே கப்பு வைக்கிற மாரி இது கப்பு இதுவாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கீழே இறங்குதியா அப்படியே இந்த சைடு வந்தோம்னா ஃபுல்லாக மளிகை சாமான் வைக்கிற மாரி, ஃபுல்லாகவே வந்துட்டு மளிகை சாமான் வச்சுக்கிற மாரி இந்த சைடு இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கேன். இதுவும் கிளாஸ் தான். இங்கே வந்துட்டு ஸ்டோர் ஸ்டோர் ரூம் வச்சுக்கிற மாரி நான் வச்சுருக்கேன். இந்த சைடு மட்டும் ஸ்டோர் ரூம் மாரி வச்சுக்கலாம். பட் இது இதுவும் ஒரே இதுவு தான். அந்த சைடு ஃபுல்லாக மளிகை சாமானம் நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லாக. இங்கே வந்துட்டு ஸ்டோர் ரூம் நம்ம எக்ஸ்ட்ரா பொருள் இருக்கலாம். இப்போ ஜீனி சர்க்கரை, ஜீனி சர்க்கரையும் ஒன்று தான், பருப்பு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்துட்டு இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இது ஃபுல்லாக அப்படின்ட்டு. இப்போ நான் எதுவும் ஸ்டோர் பண்ணி வைக்கல, ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி அப்படியே சமைச்சிக்கிட்டே இருப்பார். இன்னொன்று மளிகை கடை நம்ம வச்சிருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம செஞ்சுக்கிறது. இங்கே வந்துட்டு அரிசி அரிசி அப்புறமா வந்துட்டு இட்லி அரிசி, கோதுமை மாவு இதெல்லாம் இங்கே வச்சுக்கிறதுக்காக இங்கே ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே வந்துட்டு கிரைண்டரு, ஜூஸரு கிரைண்டரு ஜூஸரு அந்த மாரி வச்சுக்கிற மாரி நான் இங்கே ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த தேவையில்லாத இது மிக்சி வச்சுருக்கேன். மிளகா பொடி அதெல்லாம் இங்கே ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பக்கெட்டி வந்துட்டு அங்கே வந்துட்டு இடம் பத்தலை, இன்னொன்று ஹைட்டு பத்தலை, அதனால இங்கே வச்சுருக்கேன். மேலே ஒரு இதுவும் மாரி செஞ்சு கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக. அதை நம்ம வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், வேண்டான்னா வச்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி ஃபிட் பண்ணுற மாரி நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். இது அடிஷ்னலாக வச்சு கொடுத்துருக்காங்க. வேணான்னா நம்ம எடுத்துட்டு இன்னும் பெரிய பெரிய பாத்திரம் கூட இங்கே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா சிலிண்டர் வைக்க சிலிண்டர் வைக்க இங்கே கொடுத்துருக்காங்க. மெயினாக சிலிண்டருக்கும் சிங்காண்ட நம்ம குப்பை டப்பா வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வைப்பாங்க. எதுக்குன்னா கேஸோட ஸ்மெல்லு வந்து வரக்கூடாது. நீ இங்கே ஃபோக்கஸ் பண்ணுதியா? எதுக்குன்னா கேஸோட ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாரி கொடுப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே போல் குப்பை டப்பா வச்சோம்னா குப்பையோட இப்படி குப்பை டப்பா வச்சோம்னா அந்த குப்பையோட ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, இன்னொன்று சிங்கில் இருந்துட்டு ஸ்மெல்லு வரும்ல, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக அது வச்சு கொடுக்குறது. நான் வந்துட்டு இந்த கிளீனிங்க்கு பொருளெல்லாம் கீழே வச்சுருப்பேன் நான்.
இங்கே வந்துட்டு ஆரோ ஃபிட் பண்ணிட்டோம் நாங்கள். இங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இங்கே ஃபிட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ற மாரி கேட்டாங்க. ஏன்னா வந்துட்டு கிச்சன் வந்துட்டு ரொம்ப பெருசல்ல, எதுக்கு இவ்வளோ வந்துட்டு இதுலேயே நிறைய இடம் எனக்கு நிறைய மீதி ஆகுது, எதுக்கு தேவையில்லாமல் இங்கே அடிச்சுக்கிட்டு. அதெல்லாம் வந்துட்டு நான் அந்த டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ண சொல்லும்போது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணேன். ஏன்னா வந்து எனக்கு டீ காஃபின்னா அவ்வளோ பிடிக்கும்னு நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில். எனக்கு இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பிடிச்சி பிடிச்சி நான் இந்த டைல்ஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணேன். நான் சூஸ் பண்ணி நான் இது பண்ணேன். ஸோ இதுவே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இங்கே எதுவுமே ஃபிட் பண்ணாதீங்க, எது இருந்தாலும் நான் இதுலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மி மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடம் அப்படியே எம்டி விட்டுட்டேன். பார்க்குறதுக்கே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே வந்தோம்னா சில பேர் வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இதுக்காகவே ஸ்டிக்கர் எல்லாம் வாங்கி வந்து ஒட்டிட்டு இருப்பாங்க. நான் டைல்ஸே எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லி இன்ஜினியர்கிட்ட கேட்டு சூஸ் பண்ணி, அவரை சூஸ் பண்ணதெல்லாம் வேற வேற டைல்ஸு, நான் அடம் முடிச்சு எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்ற மாதிரி நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி நான் ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். Bedroom, hall and kitchen room இவ்வளோ மாடர்னாக செஞ்சதுக்கே எனக்கு வந்துட்டு ஒன்று முப்பத்தெட்டு தான் ஆச்சு. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான் ஆச்சு. அவங்களுக்கு ஆள் கூலி, நம்ம சொல்கிறோம்ல ஆள் கூலி, ஆள் கூலி வந்துட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாவோ இருபத்தி மூவாயிரம் ரூபா தான் ஆச்சு. மற்றதெல்லாம் மெட்டீரியல் செலவு. இன்னும் கொஞ்சம் மெட்டீரியல் மீதியாச்சு, அதை அப்படியே நான் எடுத்து ஸ்லாப்பில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மேலே பாப்பாவுக்கு பெட்ரூம் இருக்குல்ல, எதிர்காலத்தில் நாங்கள் பண்ணணும்னு நினச்சோம்னா இதே ஒர்க்கு நாங்கள் பண்ணணும்னு நினச்சா அப்போ யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக நாங்கள் அப்படியே எடுத்து வச்சோம். இதுலேயே எங்களுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் மீதியாச்சு. நான் வந்துட்டு நானாக ரிஸ்க் எடுத்து நானாக வந்துட்டு இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி டிசைன்ஸ் இப்படி வேணும், எனக்கு இப்படி தான் வந்துட்டு இது நான் யூஸ் பண்ணணும், என்னோட வீடு எனக்கு இப்படி தான் டிசைன் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த நெட்லெல்லாம் சர்ச் பண்ணி தூக்கம் இல்லாமல் கூட சர்ச் பண்ணி நான் பார்த்து எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் ஆச்சு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. நான் வந்துட்டு ஓகே மாடல் கிச்சனு இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு நான் சஜஷன் எடுக்கவே எனக்கு ஒன் வீக் ஆச்சு. அப்படி நான் யோசித்து பொறுமையாக திங்க் பண்ணி நான் இது பண்ணதுனால தான் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயில இருந்துட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா கூட வச்சுக்கோங்க, நாற்பதாயிரம் ரூபாயில முடிஞ்சிட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சேவ் பண்ணியிருக்கேன் நான். இதே வந்துட்டு நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு ஓகே நான் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இதை பண்ணிடுங்க அப்படின்னா அவங்க வந்து அளப்பாங்க, இது அது ஃபுல்லாத்தையும் இதை பண்ணிட்டு நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்க, செஞ்சுட்டு பிறப்பு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது வேண்டாம் விருப்பமா நம்ம ஏத்துக்கிறதோட கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி பார்க்கலாம். தப்பே கிடையாது. ஒரு பத்து ஆர்கிடெக்ட் கிட்ட நீங்க விசாரிங்க, ஒரு எந்தெந்த வுட்டு போடலாம், அதே போல் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் பெஸ்ட்டாக, கரையான அடிக்குமா, இது எல்லாமே கேட்டுக்கணும். நான் இது எல்லாமே பண்ணியிருக்கிறது வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிச்சனில் வந்துட்டு தண்ணி பாப்பா யூஸ் பண்ணுவா, அதெல்லாம் இதுவாகிடலாம். சில வந்துட்டு கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸில் ஃபோர் இயர்ஸில் கரையான அரைச்சிச்சின்னு சொல்லி வீடியோவாக எடுத்து போடுறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு அதுக்கு பெயிண்டருக்கு ஆள் கூப்பிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கரையான் மருந்து ஃபுல்லாகவே அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஒரு டூ டேஸ் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னுட்டாங்க. கரையானை ஃபுல்லாகவே அந்த கரையான மருந்து பெயிண்டிங் அடிச்சுட்டு இங்கேன்னு இல்லை, கிச்சனுக்குன்னு இல்லை, ஹாலுக்கு பெட்ரூமுக்கு எல்லாத்துக்குமே அடிச்சிட்டேன். ஏன்னா என்னோடது செம்மண் பூமி, நான் வீடு கட்டி இருக்கிறது, கரையானம் கண்டிப்பாக ஈஸியாக வந்துடும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக கரையானோட மருந்து ஃபுல்லாத்தையும் அடிச்சுட்டு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு வீட்டுக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க. அது வரையும் நான் மாடியில் தான் வந்துட்டு எல்லாமே குக் பண்ணிட்டு தூங்குறது எல்லாமே அங்கே தான் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாம் ஃபிட் பண்ணிட்டு வெறுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இது பண்ணிட்டு பாப்பா பர்த்டேக்கு செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. நான் மணிக்கு மணியும் சேவ் பண்ணேன், நானும் ஹாப்பி, பாப்பாவும் ஹாப்பி, எல்லாமே ஹாப்பி. கட் பண்ணிக்குவோம். வந்து பெட்ரூமு, பெட்ரூமில் வந்துட்டு ஒரு சைடு வந்து பாப்பாவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு அவளோட ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக வைக்கிறதுக்கு, அவளோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு அவளுக்கு ரெடி பண்ணிட்டோம். இது வந்துட்டு வேஸ்ட் ஸ்டோரேஜ் எல்லாம் வச்சுக்கலாம், சூட் கேஸு, அப்புறமா வந்துட்டு யூபிஎஸ் கனெக்ஷன் இங்கே தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால இது எல்லாமே வந்து யூபிஎஸ் கனெக்ஷனு, அப்புறமா வந்துட்டு இந்த வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல அதெல்லாம் இதில் போட்டு வச்சிடலாம். சூட் கேஸு அண்டு தலைக்காணி, நம்ம என்ன வேஸ்ட்டாக இருக்கிற பொருள் எல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக இது வந்துட்டு ஃபிட் பண்ணிட்டேன். இந்த ஸ்லாப் ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு என்னோட மேரேஜ் கொடுத்தது ட்ரெஸ்ஸிங் டேபிள். நான் பார்த்து எடுத்தது, இந்த கலர் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கட்டில் பெட்டு ஒரே மாதிரி எடுத்தோம். இப்போ கட்டில் எடுத்து பாப்பா மேலே போட்டேன். இப்போ நியூ கட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் அது கூட வீடியோவாக எடுத்து நான் போட்டிருப்பேன். ஆனால் கட்டிலோட இதுவும் எடுத்து போடல, பர்ச்சேஸ் பண்ணதே எடுத்து போட்டிருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து ஃபிட் பண்ண வீடியோ எடுத்து போடல, அது அடுத்தது எடுத்து போடணும். இதுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும், கட்டில் பெட்டு எல்லாமே மேட்சிங்காக இருக்கட்டும் பெட்ரூமுக்கு அப்படின்ற மாரிக்காக நான் இந்த கலர் சூஸ் பண்ணேன். ஆனால் ஆக்சுவலி எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தது கபோர்டு ஒர்க்காரங்க வந்துட்டு எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தது வந்து ஆஷ் கலரில் கொடுத்தாங்க. எனக்கு அந்த ஆஷ் கலர் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்கப்புறமா வந்துட்டு இது வாட்டர் ப்ரூஃபு. இந்த வாட்டர் ப்ரூஃப் இருக்கிறதுனால காசு போனால் கூட போகட்டும், கொஞ்சம் நல்லா பண்ணுறத பண்ணுறோம், கொஞ்சம் நல்லதாக பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இந்த இது எடுத்தோம். கொஞ்சம் நல்லா டைல்ஸ் மாடல் இருக்குல்ல, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. இன்னொன்று இது வந்து பெட்ரூம்லேயே தான் ரூப் அடிச்சிருக்கோம் நாங்கள். நம்ம அந்த காலத்துல எல்லாம் ரூப் அடிப்போம்ல, நம்ம வேஸ்டான பொருள் எல்லாம் எடுத்து போகிறதுக்கு. ஆக்சுவலி இந்த ரூப் நாங்கள் அடிச்சிருக்கே தேவையில்ல. நான் தான் வந்துட்டு சரி அடிச்சிடுங்க, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கீழே எதுவுமே நம்மளுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூப் அடிச்சுட்டு இருந்தோம். ஸோ வந்துட்டு இங்கேயும் ஸ்டோரேஜ் ரூமு தான். ஸோ அதுக்கு வந்துட்டு லாக் ரூம் போட்டு வச்சுருக்கோம். இது போட்டு விட்டுட்டு அடுத்தது எனக்கு.
இது வந்து எனக்கு எனக்கு வந்துட்டு மிரர் வேணும் அப்படின்றதுக்காக இது நம்ம இங்கே குளிச்சுட்டு வந்துட்டு என் ட்ரெஸ் எடுத்துட்டு இங்கே வந்துட்டு ரெடி ஆகிட்டு நான் இது பண்ணுற மாதிரி. அது வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாப்பாக்கு, இது வந்துட்டு எனக்கு. அவளுக்கும் எனக்கும் வந்துட்டு ஃபைட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தெளிவாக முடிவு பண்ணார். இதில் வந்துட்டு என்னோட நான் யூஸ் பண்ணாத திங்ஸு, அப்புறமா வந்துட்டு என்னோட சூட் கேஸு அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து போட்டு வச்சிருவேன் நான். அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு என்னோட ஃபுல்லாக இது வந்துட்டு இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால வந்துட்டு ட்ரெஸ்ஸு எனக்கு பத்தாத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது ஃபுல்லாக ஆங்கர் கீழே வந்துட்டு இதில் வந்துட்டு ஆங்கர் ஃபிட் பண்ணிட்டேன். ஆங்கர் ஃபிட் பண்ணிட்டு கொஞ்சம், ஏன்னா இன்னும் என்னோட திங்ஸ் எல்லாம் சென்னையில் இருக்குது, அங்கேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன்னா இது ஃபுல்லாக வந்துட்டு கவர் ஆகிடும். அந்த அளவுக்கு நான் இங்கே இருந்திருந்தேன்னா கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பேன். பட் நான் அங்கே இல்லாதனால அப்படியே இருக்குது. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேனா, ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கேனா. இவ்வளோ நாளாக எனக்கு வீடியோவே எடுத்து போட முடியாத டைம் இருந்தது. இப்போ ஃப்ரீயாக இருக்கவே ஓகே cupboard work எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எங்க ரெண்டு பேரு என்னை கட்டின பாவத்துக்கும் என் பொண்ணை பெத்த பாவத்துக்கும் அவருக்காக நான் இது என் கல்யாணத்துக்கு கொடுத்த பீர்வா, இது என் கல்யாணத்துக்கு கொடுத்த பீர்வா போனா போதுன்னு சொல்லிட்டு இந்தா நீ இது இது யூஸ் பண்ணிக்கோ, ஏன் என்னோட கபோர்ட்லயும் நான் டச் பண்ணக்கூடாது, அவளோட கபோர்ட்லயும் டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்காக இது விட்டு வச்சிருக்கோம். மிஞ்ச போனா என்ன இருக்கும், ஒரு நாலு பேண்ட் இருக்கும், நாலு ஷர்ட் இருக்கும், மிஞ்ச போனா ஒரு லுங்கி, ஒரு ஒரு அஞ்சாறு லுங்கி இருக்கும். அவ்வளோதான் அவரோட ப்ராப்பர்ட்டி, அவ்வளோதான் இருக்கும். ஃபுல்லாக பாருங்க. அதுக்கப்புறமா கட்டில், நான் கட்டில் வீடியோ வந்துட்டு நான் அப்புறமா எடுத்து போடுறேன் லென்த்தாக. ஏன்னா சோபா செட்டும் கட்டிலும் வந்துட்டு சென்னையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னல. அது உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு என்கரேஜாக நான் எடுத்து எடுத்து போட்டுட்டு போட்டுகிட்டே இருக்க முடியும். கொஞ்சம் மூச்சு திணறுது, பேச முடியல என்னால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்டுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மதுரை, தேனி இல்லைன்னா வந்துட்டு இந்த சைடு இருந்தீங்கன்னா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன் நான். ஓகேங்களா? இது அவங்க ப்ரொமோஷன் பண்ணி எனக்கு சொல்லலை, இல்லை எனக்கு இந்த மாதிரி நம்பர் கொடுங்கம்மான்னு சொல்லலை. நான் அவங்கக்கிட்ட நான் பேசிவிட்டு அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் வாங்கி தரேன். நீங்களும் வந்துட்டு உங்களோட வீடு வந்துட்டு மாடர்ன் கிச்சனாக கொஞ்சம் ஸ்டைலாக வச்சுக்கோங்க. Bye friends.